ஹலோ மக்களே, welcome back to Saranya and Karthi vlogs. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஓடுற, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
சங்கர் இதுக்கு முன்னாடி எடுத்த எல்லா மூவிலையும் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்புறம் என்ன நீங்க வந்த
எத்தனை பேர் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட முக்கியமானது வந்துட்டு I miss AR Rahman. ஏன்னா அவரோட இசை வந்துட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்தியன் 1ல அருமையாக இருக்கும்.
என்ன ஏ ரஹ்மான், அனிருத் எவ்வளோ சூப்பரா மியூசிக் போட்டு தாத்தா வராரு கதரோட போறாரு அமிச்சிருக்காரு.
அனிருத் லியோ படத்துக்கு விஜய்க்கு போட்ட மாதிரி கச்ச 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 கச்சன்னு போட்டு விட்டுக்கிறாரு. எதுவுமே புரியல. சாங் ஏதாவது ஒரு சாங் புரிஞ்சிருக்கா சொல்லு?
தாத்தா வராரு கதற விட போறாரு.
போட்டோம் கதற விட போறாரு அது. சரி வாங்க, யார் யார் கதற விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
வாங்க போலாம்.
எங்கே போகலாம்?
தாத்தா வராரு கதற விட போறாரு.
தாத்தாவா?
டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
இப்படி எல்லாம் வீட்டுக்கு வந்த மாதிரி மூஞ்ச மூஞ்ச பார்த்து நின்றா படம் எப்படி இருந்துச்சுன்னு யார் சொல்லுவாங்க? ஏய் நில்லுங்கடா, ஏய் படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்கடா.
Indian2 படம் பார்த்து முடிச்சு வந்தாச்சு. ஸோ இந்த படம் பார்த்து முடித்த உடனே எங்களுக்கு ஒரு ஃபீல் வந்தது என்னன்னா, 3 பேரை மிஸ் பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சங்கர் சாரையே மிஸ் பண்ணுறோம் நாங்கள். உண்மையிலே சங்கர் சாரோடைய டைரக்ஷனே இல்லைப்பா. அங்கே எங்கே தேடி கண்டுபிடிச்சாலும் அவர் சங்கர் படம் இது அப்படின்றது எங்கேயுமே இல்லை. கமல் கூட அந்த அளவுக்கு அவருக்கு ரொம்ப அந்த இந்தியன் 1 அந்த அளவுக்கு இதில் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யார் இன்னொருத்தர் மிஸ் பண்ணுறோன்னா the great AR Rahman. So starting எடுத்தவொடனே சீன் பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா கமல் சார் அரை மணி நேரம் கழிச்சு தான் வராரு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஸ்டோரியை கொண்டு போகிறது சித்தார்த்தும் அவங்களுடைய சோசியல் மீடியா டீம் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க. ஊழல் நடக்கிற இடத்தெல்லாம் எடுத்து ஒரு கார்ட்டூன் மாதிரி க்ரியேட் பண்ணி அது ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணின்னு இருப்பாங்க.
இல்லை, அதான் சோஷியல் மீடியா ஜெர்னலிசம்.
அவ்வளோதான்.
சிம்பிளாக சொன்ன போனால் சோஷியல் மீடியா ஜெர்னலிசம் பண்ணிருப்பாங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சு.
ஸோ அது கொஞ்சம் ஸ்கிரிப்டட் மாதிரி பண்ணி அது ஒரு மாதிரி கார்ட்டூன் வச்சு இவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. ஸோ அது அப்படியே போக போக ஒரு கட்டத்தில் வந்துட்டு சித்தார்த்து இந்தியன் தாத்தா வர வச்சே தீருவேன்டா நான், எங்கன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் ஒன்று கம்பேக் இந்தியன்
இல்லை, அவர் வந்தாதான் இந்த ஊழலை கம்ப்ளீட்டாக ஒழிக்க முடியும்னு ஒரு தாட்டில் அவரை கூப்பிடுவார்.
அவரு
பட் அது லாஸ்ட்ல அவருக்கே எப்படி பேக் ஃபயர் ஆகுது, அதனால கமல்ஹாசன் என்னெல்லாம் அவதிப்படுறாருன்றது தான் இதோட ஸ்டோரியே ஆக்சுவலாக.
மீ அவ்வளோதான். பட் ஒன்றுமே இல்லை, எல்லாம் சுற்றி சுற்றி ஊழலை சுற்றி தான் இருக்குது இந்த படமே.
அவ்வளோதான், சிம்பிள் ஒன்லைன் ஸ்டோரி.
வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சொல்லலாம்னா எதுவுமே இல்லை சொல்கிற மாதிரி. ஸோ அந்த டீமே நல்லா இருக்குது. அந்த டீமில் பவானி சங்கர் எதுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு.
இவங்க கூட தூங்கிட்டு ஸ்டார்டிங்கில் இந்தியன் டூன் போட்டாங்க. லாஸ்ட்லேயே அவ்வளோ சீக்கிரம் டைரக்டர் இல்ல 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 ஏன்
இந்தியன் 3ன்னு வர எழுந்து வந்துட்டோம்.
இல்லை இல்லை இல்லை, அந்த சாங்கை பார்த்துட்டு போயிட்டான் அவன், ட்ரீமுக்கு போயிட்டான்டா.
அதுக்கப்புறம் ஏன் டைரக்டட் பை சங்கர்னு போட்டுக்கிறாருன்னு கேட்குறா என்கிட்டே வந்து.
ஆமாம். அப்புறமா அந்த ஆப்ரேஷன் சீனால வந்துட்டு ரொம்பவே ஓவர், ரொம்ப ரொம்ப ஓவர்.
அது ரொம்ப ஓவரு. ஏன்னா
அதுவும் இல்லாமல் ஆப்ரேஷன் தேட்டருக்கு வெளியே நின்று எட்டி வேற பார்த்துனீங்க தான் அந்த சின்ன மண்ணு.
அளவு கூட அது அதெல்லாம் இல்ல.
அது எப்படா பார்க்க விட்ருவாங்களா ஆப்ரேஷன் தேட்டருக்கு?
ஒரு சின்ன
பார்க்கவே முடியாது. ஏன்னா உள்ள முன்னாடியே இருக்காது ஆபரேஷன் தியேட்டர், கொஞ்சம்
ரொம்ப லாஜிக். ஆமாம்,
உள்ள போய்
உள்ள போய் உள்ள இருக்கும்.
அவங்க இன்னும் விடவே மாட்டேன்.
ஆமா.
நிறைய இடத்துல வந்துட்டு லாஜிக் வந்துட்டு ரொம்பவே சொதப்பி இருக்கு.
மெயின் மேட்ரு கமல்ஹாசன் சிக்ஸ் பேக்ல வர்றாரு லாஸ்ட்ல.
ஐயோ, அந்த கிளைமேக்ஸாக பார்க்கணும்.
அது ஒரு
கிளைமேக்ஸில் வந்துட்டு செம்ம காமெடி என்னன்னா, பாடி பில்டர் ஏய் என்ன இப்படி இப்படின்ற என் உடம்ப காட்டுறேன் பாருன்ட்டு எல்லாத்தையும் கழட்டுவாங்களே ஷர்ட்டை, அப்படியே சிக்ஸ் பேக் வச்சுன்னு பாடி பில்டர் இவரும் கழட்டுவார். ஒரு மாதிரி சுங்கி மாதிரி இருக்கும்.
தொப்பை வரும்.
உடனே எல்லாரையும் ஸ்கேன் பண்ணுவார் ஒரு மாதிரி அந்த சிப்பி ஒரே செகண்ட் அப்படின்னு வரா டக் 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 டக்குன்னு
டப்பு டப்பு
அதாவது அவர் உடம்புக்குள்ளேயே அவர் வர்மங்களை பண்ணி சிக்ஸ் பேக்ஸ் வர வச்சாரு.
அப்படியே சிக்ஸ் பேக் எல்லாம் வர வச்சு பாடி பில்டர் ஆயிடுவாரு. எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
எப்படிரா அவ்வளோதான். லைக் எல்லாருமே கலாய்க்கிற மாதிரியான ஒரு படத்தை எடுத்துக்கிறாரு.
அவருக்கே ஒரு சந்தேகம் வந்துச்சு, அதுல சிக்ஸ் பேக்ஸா இது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, இப்படி இப்படி பண்ணாரு.
ஆமா ஆமா. கேரக்டர்ஸ்னு வந்துச்சுன்னா சித்தார்த் தான் மெயின் கேரக்டர். சித்தார்த்தோட கேரக்டர் கமல்ஹாசன், அப்புறம் பாபி சிம்ஹா இருக்காரு.
ஆனால் நிறைய கேரக்டர் இருக்கு, ஆனால் எதுக்கு எதுக்குன்னு தான் தெரியாத அளவுக்கு நிறைய கேரக்டர் வந்துட்டு சரியாக யூஸ் பண்ணலை. ஸோ ஒரு மாதிரி அரைங்குறையமாக விட்ட மாதிரி இருந்துச்சு.
எஸ்ஜே சூர்யாவுக்கு ஒரே ஒரு சீனு தான், ஒரு 2-3 சீன் தான் இருக்கும். அந்த ஒரு சீன் நல்லா மாசா ஒரு என்ட்ரி இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்று
எஸ்ஜே சூர்யா கூட அவ்வளோதான். டோட்டலாகவே அவர் வந்த சீனெல்லாம் எடுத்து வச்சாக்கா ஒரு 1 மினிட் ஒரு மணே தெரியல. மேக்ஸிமம் 1 to 2 minutes வரும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதுக்குள்ளதான்.
அவர் அதுக்குள்ளே என்ன பண்ண முடியும் அவராலையும்? அவர் ஒரு மிகப்பெரிய நடிப்பு அரக்கன். அவரை கையை கட்டி போட்டு நடிக்க வச்ச மாதிரி இருக்கு.
அப்புறம் பிரம்மானந்தா தெலுங்கு காமெடி ஆக்டர் அவரும்
அவர் சோஃபா மேலேருந்து எழுதி இப்படிக்கா உட்காராரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவ்வளோதான் சீனு. சங்கர் சாரை நாங்கள் உண்மையிலே வந்துட்டு ரொம்பவே மதிக்கிறோம். இந்தியன் 1 பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனால் ஆமாம், பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் செம்மையாக இருக்கும், ஒரு கதை இருக்கும் ரொம்ப.
இல்லை இந்தியன் ஒன்றுன்னு இல்லை, சங்கர் சாரோட எல்லா படமே நல்லா இருக்கும். ஜென்டில்மேன் ஆகட்டும், இந்தியன் ஆகட்டும், முதல்வன் ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், இந்த படம் எல்லாமே நான் ரொம்ப ரசித்து பார்த்த படம். இப்போ கூட உட்காந்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பார்ட் 3க்கான அந்த கடைசி இன்ட் கொடுத்துருப்பாரு, கிளிம்ஸ் மாதிரி ஒரு 1 மினிட்டு. மொத்த தேட்டரும் அது மட்டும்தான் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்த்துனுங்க.
ஆமாம்,
சீரியஸா நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலி எல்லாரும் படம் முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் எழுந்து கிளம்பிட்டோம்.
சில பேர் ஏஞ்சி போயிட்டாங்க, கோவத்தோட போனாங்க.
அதுக்கப்புறமா திடீர்னு போட்ட உடனே எல்லாரும் அதே இடத்துல அப்படியே நின்னுட்டு எல்லாம் பார்த்துன்னு இருந்தாங்க.
எல்லாரும் சிம்பிளாக ஒரே டெக்னிக் தான், மார்வலோடது அப்படியே காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
கமல் சாரோடைய உழைப்பை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமா அந்த மேக்கப்புக்கு வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிறாங்க. 100 வயசுக்கு மேலே அது காட்டணும்ல. ஸோ அந்த ஏஜ்டான பீப்புளை வந்துட்டு காட்டணுன்றதுக்காக நிறைய ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அது நல்லாவும் இருந்துச்சு. இன்னொன்று முக்கியமான விஷயம், விவேக் சாரை மறுபடியும் ஸ்க்ரீனில் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
இன்னொன்று மெயின் மேட்டர்னா இதில் வந்துட்டு சேம் இந்த அன்னியனில் வர மாதிரி அந்த கும்பி பாகம் அந்த ஒரு அதே இதை வந்துட்டு இந்த வர்மக்கலைன்ற ஒரு புக்கை வச்சு
வருவோம்.
ஓனா எக்ஸ்பிளைன் சொல்லி நிற்கிறாரா, அது சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எங்களுக்கு தூக்கம் வந்துடும்.
அதுவே தான்.
ஸோ ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு தடவை கூட பார்க்குற மாதிரி இல்லை. எஸ்ஜே சூர்யா வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க, கமல்ஹாசனை வேஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இருக்கிற மொத்த ஆர்டிஸ்ட்டும் அந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணல. யாருமே வந்துட்டு அந்த அளவுக்கு மனசில் நிற்கிற மாதிரி யாருமே இல்லை. கிளைமேக்ஸில் மட்டும் அந்த ஃபாதர் அம்மா புள்ள சென்டிமெண்ட் மட்டும்தான் மனசில் இருந்துச்சு.
இல்லை, அதான் ஸ்டார்டிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் யார் யாரெல்லாம் கேரக்டர் உள்ளே வராங்களோ அவங்களோட இம்பேக்ட் இருந்தது. இவங்க இந்த கேரக்டர் இருக்குது அப்படின்ற ஒரு இம்பேக்ட் இருந்தது. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வராங்களோ யார் யாரெல்லாம் போகிறாங்களோ யாருக்குமே இல்லை. ஈவன் பாபி சிம்மா கூட ஏன் வந்தா ஏன் போனாரு அப்படின்ற ஒரு இதே இல்லை. அந்த அளவுக்கும் எனக்கு ஃபீல் வரல.
ஸோ இது வந்துட்டு காலாகாலமாக வர ஊழல் லஞ்சம் கதை, அவ்வளோதான். புதுசாலாம் எதுவும் இல்லை.
ஒரு டைம் பார்க்கலாம்.
நல்லா இல்லைங்க படம். அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய் பாய். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.
போயிட்டு வரேன்.
டாட்டா.
நீ போயிடு, தயவு செஞ்சு நீ போயிடு, போ.
போ, அந்த பாட்டை பார்த்துன்னு இருப்போம்.
போ.